சேலத்தில் மண்ணுக்குள் புதைந்து கிடந்த 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த வித்தகர் விநாயகர் கோவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது பலருக்கும் அதிர்ச்சியடையவும் செய்துள்ளது. சேலம் உத்தமர் சோழபுரம் பகுதியில் மிகவும் பழமை வாய்ந்த கரபுநாதர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஔவையாருக்கு சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இங்கு வந்து ஔவையாரை வழிபட்டால் திருமண பாக்கியம் கிடைக்கும் என்று ஐதீகமும் உண்டு. இந்த கோவிலை ஒட்டி திருமண முதற்றின் அருகே உள்ள வித்தகர் விநாயகர் கோவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஔவையார் வழிபட்ட விநாயகர் கோவில் என்பது அவர் எழுதிய பாடல்கள் மூலமாக தெரிய வருவதாகவும் கூறுகின்றனர். குறிப்பாக ஔவையார் விநாயகர் அகவல் என்ற நூல் எழுதிய முக்கிய இடமாக கருதப்படுகிறது. மேலும் ஔவையார் முக்தி அடைந்ததாக கருதப்படக்கூடிய இடமாகவும் இந்த வித்தகர் விநாயகர் கோவில் இருக்கலாம் என்றும் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் திருமண முதற்றின் ஓரமாக அமைந்திருந்த கோவில் மண் மற்றும் குப்பைகளுக்குள் புதைந்திருப்பதாக சுற்றுவட்டார மக்கள் தெரிவித்திருக்கின்றனர். இதனை பசுமை தமிழகம் என்ற அமைப்பின் மீட்டெடுக்கும் முயற்சியை துவங்கி பொக்கலைன் வாகனம் மூலம் தோண்டப்பட்டது. அப்போது 4 அடி உயரம் உள்ள ஒரே பாறையில் விநாயகர் சிலை 2.5 அடி சிற்பமாக செதுக்கப்பட்டிருந்த சிலை கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் அதற்கான தூண்களும் சிதிலமடைந்த நிலையில் காணப்பட்டது. தற்பொழுது இதனை சுற்றுவட்டார மக்கள் கூட்டம் கூட்டமாக வருகை தந்து விநாயகர் சிலையை கண்டு வணங்கி செல்கின்றனர். தற்பொழுது விநாயகர் கோவில் அமைந்துள்ள பகுதிகள் தூய்மை செய்யும் பணியில் பசுமை தமிழகம் அமைப்பினர் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இந்த கோவிலை பாதுகாத்து மக்கள் வழிபடும் தலமாக மாற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலை பார்த்து பலரும் அதிர்ச்சியடையவும் செய்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.